மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இனாம் கல்பாளையம் ஊராட்சியை சேர்ந்த ஈச்சம்பட்டி குடியிருப்பில் உள்ள வடக்கு ஈச்சம்பட்டி, தெற்கு ஈச்சம்பட்டி மற்றும் மேற்கு ஈச்சம்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள மூன்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மூலம் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு நாற்பது லிட்டர் என்ற திட்ட வடிவமைப்பின்படி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் குடிநீர் இருங்கலூர் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் விநியோகம் செய்யப்படுகிறது. தற்போது ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் இந்த கூட்டுறவு இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தின் அபிவிருத்தி பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு ஈச்சம்பட்டி குடியிருப்பில் உள்ள வடக்கு ஈச்சம்பட்டி, தெற்கு ஈச்சம்பட்டி, மேற்கு ஈச்சம்பட்டி, ஜாலி நகர் மற்றும் சக்தி நகர், விக்னேஷ் அவென்யூ ஆகிய பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மூலம் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வீதம் திட்ட வடிவமைப்பின்படி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஈச்சம்பட்டி குடியிருப்பில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் முழுமையாக காவிரி குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கதிரவன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் சாக்கண்ணனூர் பேரூராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. மேலும் இந்நிலையில் பேரூராட்சிக்கு தேவைப்படும் கூடுதல் குடிநீரை வழங்க நமது திராவிட மாடல் அரசு முன்வருமா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சமயபுரம் கண்ணனூர் அந்த பகுதி சமயபுரத்தை சேர்ந்தது. ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக லட்சம் மக்கள் கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள். எனவே குடிநீர் வந்து அங்கு அவசியம். அங்கே வந்திருக்கிற பொதுமக்களுக்கு குடிநீர் தேவை இருக்கிற காரணத்தால் இந்த ஆண்டு ஒரு பதினொன்று புள்ளி அஞ்சு சைபர் கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவிலே பணி தொடங்கி சமயபுரம் முழுமையாக தேவையான அளவிற்கு ஒரு நபர் ஒன்றுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் அவங்களுக்கு வழங்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. விரைவிலே டெண்டர் போக போகிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை பாலி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பதிக்கக்கூடிய அந்த குழாய் பதிக்கிற பணி மிகவும் மந்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதை விரைந்து முடிப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் கூட்டு குடிநீர் திட்டம் என்பது ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவிலே நடைபெற்று வருகிறது. இடையிலே அந்த தண்ணீர் எடுக்கிற இடத்துல விவசாயிகள் பிரச்சனை செய்த காரணத்தால் ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் வைத்து சமரசம் செய்து இப்போது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த பணி விரைவில் எங்களுக்கு சொன்னது ஒரு மூன்று மாத காலத்திற்குள்ளாக முடித்து தண்ணீர் கொடுத்து விடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து விரைவாக முடிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் வெயிலூர் மாவட்டம் வெயிலூர் மாவட்டத்திற்கு குடிநீர் பிரச்சனையை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து இந்த வேலூர் மாவட்ட மக்களுக்கு தந்தார். இப்பொழுது என்னுடைய அணைக்கட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வந்தால் மட்டுமே குடிப்பதற்கு நல்ல நீர் வரும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட அந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை விரிவுபடுத்தி கிராமங்களுக்கு வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து, ஏன்னா மெயினா வந்து ஐயா பைப் லைன் போறதே எங்க பள்ளிகொண்டா எங்க ஊரை தாண்டி தான் போகுது.
போதும்.
பள்ளிகொண்டா விரிஞ்சிபுரம் போன்ற பகுதிகளை தாண்டி போகக்கூடிய அந்த தண்ணீரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் கிராமங்களுக்கும் அந்த குடிநீர் கொடுக்க முடியவில்லை. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு அந்த கிராம மக்களுக்கு அந்த குடிநீர் வழங்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர், அந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போது நானும் சட்டமன்றத்தில் இருந்தேன். அதை அன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ஒன்றாவது திட்டம் அறிவிக்கின்ற போது வேலூர் மாவட்டத்திற்கு அந்த திட்டம் வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டிருக்க அன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவிலே அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. பள்ளிக்கூட பகுதியிலிருந்து போகிற அது மெயின் குழாய், அதிலிருந்து எடுத்து தண்ணீர் எடுத்து விட்டோம்னா அதுக்கு பிறகு அங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் நீங்கள் வேலூருக்குள் நகரத்திற்குள் வர வேண்டும். மெயின் குழாயில் எடுக்கும் போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு விட்டால் முழுமையாக தண்ணீர் போவதே நின்றுவிடும். எனவே மாண்பு உறுப்பினர் எந்த பகுதி என்று எழுதி கொடுப்பாரேனால் அதை சப் குழாயிலிருந்து அந்த பக்கம் வருகிற குழாயிலிருந்து கொடுக்க முடியுமா? கிட்டத்தட்ட வேலூருக்கு தேவைப்படுகிற நீர் இருக்கிறதா அல்லது கூடுதலாக இருக்குமா, பம்ப் பண்ண முடியுமா என்பதெல்லாம் ஆராய்ந்து அவர் சொல்வதை கவனத்தில் கொண்டு அதை எப்படி அதிகாரிகளோடு கலந்து பேசி செய்ய வாய்ப்பு இருந்தால் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். மூலக்கேள்விக்கு தொடர்பில்லை. ஆனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே எங்கள் மாவட்ட அமைச்சர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மதுரையில இல்ல அதுல ஒரு கோடி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல, அது இந்து சமய அதுல வரும்போது கேட்போம்.
மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா? அந்த அந்த பணம் கட்டலைன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் சித்திரை திருவிழாக்குன்னு அதிகாரிகள் கொடுத்திருக்கிறாங்க. அது மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அந்த சித்திரை திருவிழா கடந்த ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் நிலுவையில் இருப்பதனாலே மாநகராட்சி அதிகாரிகள் இந்த ஆண்டு அதை கட்டினால்தான் அனுமதி வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு அது வந்திருக்கிறதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன். இது முக்கியமான சித்திரை திருவிழா பெருவிழானால.
மாண்புமிகு இல்ல, நீங்க முக்கியமான விஷயம்னா இதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு தரலாம், ஒரு கேள்வி போடலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் நம்முடைய ரிஜிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் மற்றும் மினிஸ்டர் அறநிலைத்துறை அமைச்சர் எல்லாம் மதுரையிலே சுற்றி பார்த்து சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் எப்படி இருப்பது என்று பார்த்தார் என்று சொன்னார்கள். அந்த நேரம் எனக்கு பட்டது என்னவென்றால், நான் உடனடியாக மதுரையில் இருக்கிற ஆணையர் வந்திருந்தார், இங்கு சென்னையிலே கூட்டத்திற்காக வந்திருந்தார். வந்தபோது அமைச்சரெல்லாம் போய் பார்த்திருக்கிறார்கள். முழு வேலையும் மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலை, எதை எதிர்பாராமல் முழு வேலையை முடித்து மக்களுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளை செய்து தாருங்கள் என்று சொல்லி பணத்தை பற்றியெல்லாம் இல்லை, முழுமையாக எல்லா பணிகளும் செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.